நெஞ்சத்தைக் காக்கும் கலை, மன அமைதி, மனக்கட்டுப்பாடு, InnerPeaceTamil Podcast. மன அழுத்தம், கோபம், பயம், குழப்பம் உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்துகிறதா? இந்த 2 நிமிட சக்தி வாய்ந்த தமிழில் நெஞ்சத்தைக் காக்கும் கலை, மன அமைதி, மனக்கட்டுப்பாடு எப்படி உங்கள் வாழ்க்கையை மாற்றும் என்பதை அறிவியல் வாழ்க்கை உண்மை அடிப்படையில் அறிந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ மனநலம், self control, success mindset, inner peace தேடும் இந்திய தமிழர்களுக்காக உருவாக்கப்பட்டது. இந்த உலகம் உங்களை காயப்படுத்தலாம். ஆனால் உங்கள் நெஞ்சத்தை யாரும் காயப்படுத்த முடியாது, நீங்கள் அனுமதித்தால் தவிர. நெஞ்சத்தைக் காக்கும் கலை ஒரு சித்தாந்தம் அல்ல, அது ஒரு வாழ்க்கை திறன். இன்று பெரும்பாலான மனிதர்கள் வெளியில் தோல்வியடைவதில்லை, உள்ளே அமைதியை இழப்பதால்தான் வாழ்க்கையில் தோல்வியடைகிறார்கள். மன அமைதி என்பது பிரச்சனை இல்லாத வாழ்க்கை அல்ல, பிரச்சனையிலும் உங்களை இழக்காத நிலை. யாராவது உங்களை அவமதித்தால் உடனே கோபப்படுவது மனக்கட்டுப்பாடு அல்ல, அந்த கோபத்தை கட்டுப்படுத்துவதுதான் உண்மையான வலிமை. மனக்கட்டுப்பாடு என்பது உணர்ச்சிகளை அடக்குவது இல்லை, உணர்ச்சிகள் உங்களை ஆள விடாதது. நாளை என்ன நடக்கும் என்ற பயம், நேற்று நடந்தது என்ற வருத்தம், இரண்டுமே இன்றைய அமைதியை திருடுகின்றன. நெஞ்சம் அமைதியாக இருந்தால் முடிவுகள் தெளிவாக இருக்கும். முடிவுகள் தெளிவாக இருந்தால் வாழ்க்கை திசை தவறாது. நினைவில் கொள்ளுங்கள், உலகத்தை மாற்ற முடியாவிட்டாலும் உங்கள் மனத்தை நீங்கள் மாற்ற முடியும். அங்கேதான் உண்மையான வெற்றி தொடங்குகிறது. Disclaimer Tamil. இந்த Podcast தகவல் மற்றும் ஊக்கமளிக்கும் நோக்கத்திற்காக மட்டுமே. இது மருத்துவம், மனநல சிகிச்சை அல்லது தொழில்முறை ஆலோசனைகளுக்கு பதிலாக இல்லை. தீவிர மனநல பிரச்சனைகள் உள்ளவர்கள் தகுந்த நிபுணர்களை அணுக வேண்டும்.